அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, ஜேஜே டைல்ஸ், சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் உள்ள ஒத்தக்கடைக்கு அருகாமையில் உள்ள ஜேஜே டைல்ஸினுடைய நிறுவனர் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவங்கள தான் சந்திக்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
மலை இஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்து.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
ஆ, அது வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து சார், நம்ம நிறுவனம் ஜேஜே கிரானைட்ஸ் அண்ட் டைல்ஸ் நிறுவனத்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை மக்களுக்கு நீங்க சொல்லுங்க.
நம்மளோட நிறுவனம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. சுமார் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு ஆறு ஆண்டுகள் ஆயிருக்குது. இதில் நாங்கள் ஒரு பதினைந்து பதினஞ்சாயிரத்துக்கு அதிகமான கஸ்டமர்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். டைல்ஸ், கிரானைட்ஸு, சானிட்டரி வேர்ஸு, இந்த மாதிரி எல்லா மெட்டீரியலும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து சார் பார்க்கும்போதே மதுரையை வந்து கண் முன்னாடி, மதுரைனா சாதாரண நிறுவனங்கள் இல்லை, பிரம்மாண்டமான நிறுவனங்களை வந்து கண் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டின மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது உங்களுடைய நிறுவனத்தை பார்த்தா. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா பெருசா இருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய ஸ்கொயர் ஃபீட்டு, சைஸ், நீள அகலம்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் மதுரையோட கம்பேர் பண்ணும்போது நாங்கள் மதுரையோட காம்படிஷனாக தான் அந்த நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுடைய நிறுவனத்துடைய சைஸ் வந்து இப்போ கிரானைட் டிஸ்பிளே மட்டுமே வந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்குது. அது போக டைல்ஸோட டிஸ்பிளேயுமே வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. அது போக பார்க்கிங் ஏரியா மட்டுமே ஒரு தேர்ட்டி முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பார்க்கிங் ஏரியா மட்டும் இருக்குது.
அதே மாதிரி சார், நம்முடைய ஜேஜே கிரானைட் டைல்ஸ் நிறுவனத்துல வந்து எத்தனை வகையான டைல்ஸ் இருக்கு சார், அதை கொஞ்சம் சொல்லுங்க
நம்ம நிறுவனத்தில் வந்து இப்போ ஒன் பை ஒன்ல இருந்து எயிட் எயிட் பை ஃபோர் வரைக்கும் சைஸ்ல வந்து டைல்ஸ் டைல்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. அதுல ஃபோர் பை டூல மட்டுமே நம்ம வந்து ஒரு நூறுக்கும் நூற்றுக்கும் அதிகமான டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து இப்போ கரண்ட்ல உள்ள அப்டேட்டிங் டிசைன். இப்போ நிறைய நிறுவனங்கள்ல அது வந்து ரீச்சா கூட இருக்காது. அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு நூற்றுக்கு அதிகமான டிசைன் ஃபோர் பை டூல மட்டுமே வச்சிருக்கிறோம். நீங்க வந்து விஷுவலா பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும்.
சார். இப்போ டைல்ஸ்ல இவ்வளவு சொல்லியிருக்கிறீங்க, ஆனா பேர் வந்து ஜேஜே கிரானைட்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறீங்களே, அது என்ன சார்?
நல்ல வேலையா போச்சு. சரியான கேள்வி நீங்க கேட்டிருக்கிறீங்க. ஏன்னா நிறைய கஸ்டமருக்கு வந்து ஜேஜே கிரானைட்ஸ்ங்கிற நேம் இருந்ததோட அவங்க வந்து டோட்டலாவே கிரானைட்ஸ் வரும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து கிரானைட்டோட அதிகமான டைல்ஸ் தான் நாங்க வந்து ஃபோக்கஸ் பண்றோம். இப்ப நல்ல வேலையா வந்து உங்களுடைய சேனல் மூலமாக அது மக்களுக்கு போய் சேருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷம் அந்த கேள்வி கேட்டது.
அதே மாதிரி சார், கிரானைட்ல வந்து என்னென்ன வகைகள் இருக்கு சார் நம்முடைய நிறுவனத்துல?
கிரானைட்டை பொறுத்தளவு நம்மளுடைய நிறுவனத்துல நம்ம நகரத்திலேயே நம்ம தான் பெரிய கிரானைட் நிறுவனம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிரானைட்ஸ் வகைகளும் சரி, ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான், ஒரிசா அப்படின்னு பல மாநிலங்களிலிருந்து எடுத்து பண்றோம். அப்ராட்ல இருந்தும் நாங்கள் வந்து இம்போர்ட் பண்ணியும் பண்ணி கொடுக்குறோம் சார்.
அதே மாதிரி சேன்று வேர்லாம் சொல்றீங்கல்ல, சேன்று வேர்ல என்னென்ன வகைகள்லாம் வந்து நீங்க பண்றீங்க அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம்.
சானிட்டரி வேர்ல சார் நம்ம வந்து ரேக்ல, அதாவது ஆர்ஏகே, அது ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட். அது அது ஆக்சுவலி துபாயோட பிராண்ட். அது அதுல வந்து நாங்கள் சானிட்டரி வேர் பண்ணுறோம். அது அந்த பிராண்ட் ஒன்று பண்றோம். அது போக சோனட்டுங்கிற ஒரு பிராண்ட் பண்றோம் சார். ரெண்டுமே வந்து டாப் பிராண்ட், சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. மக்களுக்கு வந்து நல்ல ப்ரைஸும் கொடுப்போம். ஏன்னு சொன்னால் நாங்கள் டைரக்ட் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறனால நாங்கள் மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு நல்ல பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். நம்மகிட்ட வரக்கூடிய கஸ்டமரை ஃபுல்ஃபில் பண்ணி சாட்டிஸ்ஃபைடாக நம்ம அனுப்பணும் அப்படிங்கிறதோட கொள்கை முடிவாகவே நாங்கள் இருக்கிறோம் கடை ஆரம்பிச்சதுலேருந்து. அது நாங்கள் இதனாலேயே நாங்கள் பண்ணக்கூடிய பிராண்டில் வந்து எங்களுக்கு வந்து லாபம் குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு குவாலிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து பிராண்டோட குவாலிட்டி தேடியே ஓடிக்கிட்டு இருக்கோம். காரணம் நிறுவனம் ஆரம்பிச்சு ஆறு வருஷம் நம்ம வந்து பிராண்டோட குவாலிட்டி இது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க பிராண்டை விட இன்னும் டாப் குவாலிட்டி இருக்குதா, அதை நம்ம கஸ்டமருக்கு கொடுத்து நம்ம கஸ்டமரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள்
அதே மாதிரி சார், உங்க நிறுவனத்துல டைல்ஸ் வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு டெலிவரி வந்து எப்படி பண்ணி கொடுக்குறீங்க? டெலிவரி சர்வீஸ் வந்து எப்படி பண்ணி கொடுக்குறீங்க? வீட்டில் போய் உடனே நம்ம ஹோம் டெலிவரியா அல்லது வந்துட்டு அவங்களே வந்து டெலிவரி பண்ணிக்கணுமா ஓனா?
எங்கிட்ட எடுக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்குலாம் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ டெலிவரி தான் சார். எங்களுக்கு டைல்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் வந்து உடனே ரெடி ஸ்டாக் இருக்கும் சார். எங்கிட்ட எங்கிட்ட டிஸ்பிளேல நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா மெட்டீரியலுமே எங்கள்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. இது எங்களுடைய தனிச்சிறப்பு. என்னன்னு சொன்னா சில இடத்துல உடனடியாக அது கிடைக்காது, சில டைமிங்லாம் கேட்பாங்க. எங்கள்கிட்ட அப்படி கிடையாது. எங்கள்கிட்ட நீங்க டைல்ஸ் எடுத்த மாத்திரத்திலே நீங்க வந்து உடனடியாக ரெடி ரெடி ஸ்டாக் இருக்கிறனால உடனே நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். அது போக ஃப்ரீ டெலிவரி தான் சார் ஆல்வேஸ்.
அதே மாதிரி சார், நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, நாங்க வந்து சேலஞ்ச் பண்ணி பிசினஸ் பண்றோம், ஜேஜே பிசினஸை விட சேலஞ்ச் பிசினஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்ன நம்ம நிறுவனத்தினுடைய பெஸ்ட் சேலஞ்ச்?
சேலஞ்சுன்னு சொன்னா சார் எங்கள்கிட்ட வந்து எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா டைலுமே வந்து உலகத்தரம் வாய்ந்தவை. அது போக எங்களுடைய மார்க்கெட்ல வந்து நாங்கள் மதுரையோட தான் நாங்கள் போட்டி போடுறோம். மதுரையை விட நாங்கள் பெஸ்ட் ரேட்ல கொடுக்குறோம். அது இன்னொன்று வந்து என்ன சொன்னா அளவில் அளவில் நாங்கள் வந்து முறையீடு செய்யறதே இல்லை. எப்படின்னு சொன்னா மார்க்கெட்ல வந்து ஃபோர் பை டூ சைஸ் வந்து எயிட் ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லி மார்க்கெட்ல சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி அது வந்து செவன் பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் கவரேஜ் ஆகும். அதை நாங்கள் மக்களுக்கு புரியும்படியாக எங்களுடைய கேஷ் கவுண்டர் பின்னாடியே வந்து நாங்கள் வந்து அதை ஸ்லிப்ல வந்து நாங்கள் அதை தெரிவிச்சுப்போம். மக்கள்கிட்ட வந்து நாங்கள் இதை வச்சு தான் நாங்கள் வந்து எங்களுடைய குவாலிட்டியாக இருக்கட்டும், எங்களுடைய அளவீடுகளை குறித்த நேர்மையாக இருக்கட்டும், எல்லாமே இதை வச்சு நான் சேலஞ்ச் பண்ணி தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, சூப்பர் சார். உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி நாம கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் டைல்ஸு, கிரானைட்ஸு, மக்களுக்கு உண்டான சர்வீஸு, இப்படி அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் அழகிய முறையில் எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் விதமாக சொன்னீங்க. உங்களுக்கு டைல்ஸ் கிரானைட்ஸ் தேவைனாக்க உடனே நம்ம நம்பரை கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், வெப்சைட் கொடுத்துருக்கோம். உங்களுடைய வீடுகளை அழகுபடுத்த வேண்டுமா, உங்களுடைய வீடுகளுக்கு டைல்ஸ் கிரானைட்ஸ் வாங்க வேண்டுமா, நீங்கள் உடனே ஜே ஜே கிரானைட்ஸை அணுகுங்கள். நன்றி.
ரொம்ப நன்றி பிரதர். இப்போ உங்கள் சேனல் மூலமாக எங்கள் நிறுவனத்தை வந்து பேட்டி காண்டமைக்கு ரொம்ப மிக்க நன்றி.
ஓகே, நன்றி. ஜசாக்கல்லா.